Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சில டோலா சில்க் மெட்டீரியல் தாங்க பார்க்க போகிறோம். இது கட் பீஸாக கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத six plus metre saree just two double nine கொடுத்துருக்கோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். Code number one double four. நல்லா ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்ல உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. அதாவது ஜரி மாதிரியே இருக்கும். ஃபாயில் பிரிண்ட் இருந்ததால உங்களுக்கு வெயிட்லெஸ் வரும். டோலா சில்க்ன்றதே இதுதான். டோலா சில்க்ல பார்டர் வந்து இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ல தான் வரும். நல்லா பாடிக்குள்ள ஃபுல்லாவே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. பார்க்குறது code number one four five. அந்த saree கலருக்கும் சாரிக்குள்ள வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியான இந்த மாதிரி பல்லு, நல்ல ஒரு கிராண்டான பல்லு. அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஃபுல் சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு ஜாயிண்ட் சாரியில, அதாவது ட்ரீட் சீரியலாக போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரே ஒரு ஜாயிண்ட் வருது அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனால இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு ஜஸ்ட் டூ டபுள் நைன் கிடைச்சிருது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரப்ப எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே டோலா சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லயும் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குலையும் இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இந்த இருக்குல்லையா, இது பல்லு, பிளவுஸ். அடுத்த saree பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன் இருக்கு. Code number one four eight. Stitch சாரீஸ்க்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இது ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் saree கொடுத்துருக்கோம். முட்டி வரைக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அதாவது டோலா சில்க் ஒரிஜினல் சில்க்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதான் ஒரிஜினல் டோலா சில்க் மெட்டீரியல். எல்லாமே அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுல வந்திருக்க அந்த ஜரி ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இதுல உருவம் வருது. இந்த இருக்குல்லையா, இது பிளவுஸ். பிளவுஸ்ல இந்த மாதிரி நல்ல ஒரு பார்டர் வந்துருது. இந்த இருக்குல்லையா, இது வந்து உங்களுக்கு பல்லு, இது பாடி. அந்த saree கலருக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. அதுல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. நல்ல ஒரு checked pattern saree, contrast border இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் உங்களுக்கு ரிப்பீட்ஸ் இருக்கும். இது பிளவுஸ், பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலுமே நீங்க இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு நீங்க எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் பார்டர் வந்துருது, பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட் வந்துருது. இது பிளவுஸ். ஒரு ரேரான saree colour, அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். பிளவுஸ்ல அந்த மாதிரி ஸ்லீவுக்கும் உங்களுக்கு பார்டர் வந்துருது. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தாங்க. நல்ல ஒரு லாங் பார்டர், பாடியிலையும் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது பிளவுஸ். உங்களுக்கு கட் பீஸாவே இந்த பிரைஸ் கிடைக்காது. நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியே இவ்வளவு பெஸ்டான பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். நம்ம கிட்ட எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான். இந்த இடத்துல இது வந்து பிளவுஸ். Saree பாருங்க, ஒன்னு ஒன்று எவ்வளவு பெஸ்டா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு லென்த் உள்ள saree, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ்.
பல்லு பாருங்க, ஃபுல் சாரியில் ஒரு two thousand five hundred rupees சொன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான saree. நல்ல ஒரு லாங் பார்டர் இருக்கு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ். ஜாயிண்ட் சாரியாவே இப்போ சென்னையில சில இடங்கள்ல செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நான் எவ்வளவு பெஸ்ட்டான ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம் அப்படின்றத பாருங்க. நல்ல ஒரு contrast border, contrast blouse, join பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியை இவ்வளவு பெஸ்ட்டான ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். பிளவுஸ் ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்ங்க. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. பிளவுஸ் இருக்குல்ல, இது பல்லு, நல்ல ஒரு கிராண்டான பல்லு. எல்லாமே the best collections. எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் உடனே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுல பெஸ்ட்டான saree தான், நீங்க உடனே உடனே புக் பண்ணலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பிளவுஸ் பிளவுஸ்லையும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல லாங் ஸ்லீவ் வர்றப்போ ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ். பிளவுஸ்ல ஸ்லீவுக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் வருது. அந்த பிளவுஸே பாருங்க எவ்வளவு லென்த்தா இருக்குன்னு, எவ்வளவு ஃபேட்டா இருக்கவங்க கூட தாராளமா வியர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்ஸுக்கு இடையிலையும் உங்களுக்கு பார்க்கறது தான் ஏதாவது தெரியும். ஒவ்வொரு ப்ளீட்ஸுக்கு இடையிலையும் இவ்வளவு மெட்டீரியல் இருக்கு. இப்ப பாருங்க, ப்ளீட்ஸே உள்ள எத்தனை ப்ளீட்ஸ் இருக்குன்னு சொல்லி இவ்வளவு மெட்டீரியல் இருக்கு. நல்ல ஒரு Pochampally pattern, contrast border, blouse ஒரு பெட்டரான colour shade, contrast border, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் லாங் பார்டர், பிளவுஸ் ஸ்லீவுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் பார்டர். இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனுங்க. நம்ம டெய்லர்ஸே உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்றது. இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ஸ்டிச்சா இருக்கும். இல்ல இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். அந்த பிளவுஸோட வியர் பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்கும். பீஸா போட்டப்பவே டோலா சில்க் ஸ்டிச் பண்ணி எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. போட்டாச்சு, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். பெட்டரான கலெக்ஷன் ஸ்டிச்சிங் யூனிட்க்கு போயிட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வரதுக்கு நமக்கு டிலே ஆகுது அப்படின்றதுனால தான் இப்போ கட் பீஸாவும் கொடுக்குறோம். இது பல்லு, பாடி. ஸோ அப்படி கட் பீஸா வேணும் அப்படின்றவங்க கட் பீஸாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் பெட்டரான ப்ரைஸ்ல கிடைக்கும். உங்களுக்கு உடனே போடுறதுனால கலெக்ஷன்ஸும் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இது பிளவுஸ். பிளவுஸ் இந்த இருக்குல்ல, இது பிளவுஸ், பாடி, பிளவுஸ், பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல ஃபுல் ஜரியில உங்களுக்கு பல்லு வந்துடுது. பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். பிளவுஸ்லயுமே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் உள்ள saree, contrast border. இது பல்லு, பார்டருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. அதுலேயும் ஃபுல் ஜரி இருக்கு. இது பாடி. அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. ட்ரெஸ் மெட்டீரியலுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். இப்போ நீங்க ட்ரெஸ் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இதை டாப் போர்ஷனாகவும் இதை பாட்டம் போர்ஷனாகவும் வச்சு ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஷேட்ஸ் பாருங்க, எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு ரேரான கலர், உள்ள உங்களுக்கு ஷைனிங்கோட வர்றப்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், Blouse, body, contrast border, Pochampalli pattern. பாடிக்குள்ளேயும் foil print இருக்கு, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. Blouse, contrast border, blouse. Foil print போகுமா அப்படிங்கிற டவுட்டே உங்களுக்கு வேணாங்க. நீங்க எவ்வளவு நேரம் உட்காந்து சொரண்டாலும் சரி, ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலும் சரி, இந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் போகவே செய்யாது. சில்க் வேணும்னு சொல்றீங்க, பட் அதுல ஃபாயில் பிரிண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. டோலா சில்க் அப்படிங்கிறதே இப்படி பார்டர் வந்து உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வச்சு வர்றது பேர் தான் டோலா சில்க். இது பிளவுஸ். டோலா சில்க்ல உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இல்லாம ஜரி வச்சு டோலா சில்கே வராது. இந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று டோலா பட்டா வரும், அது நம்மளே போட்டிருக்கோம். ஜரி பட்டா, அதாவது சின்ன அளவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு இல்லாம உங்களுக்கு இந்த அளவுக்கு மட்டும் ஒரு கெட்டி ஜரியில ஜரி பட்டா வரும். அது டோலா பட்டா. இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். அதுல இந்த அளவுக்கு உங்களுக்கு லாங் பார்டரோ இல்லை இந்த அளவுக்கு ஒரு கிராண்ட் லுக்கோ இருக்காது. அது நம்ம கடவால் காட்டன் பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். இது பிளவுஸ். சைஸ்ல அதுவுமே வச்சிருக்கோம். கட் பீஸ் உங்களுக்கு அதுவுமே கூட நம்ம சேல் பண்ணியிருக்கோம். இது பல்லு. அது வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்து அதுக்கான கலெக்ஷன்ஸும் வரும். பட் டோலா சில்க் அப்படிங்கிறது இதுதான் பாடி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். போகுமா அப்படிங்கிற உங்களுக்கு பயமே வேண்டாம். இது நார்மலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் வருது மார்க்கெட்டில். டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து யாராவது அந்த ஃபோர் ஆர் ஃபைவ் பிரிண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா? இது பிளவுஸ். அது போகாது அப்படிங்கிறதுனால தான் இது அந்த அளவுக்கு ரேட் போகுது. எல்லாரும் விரும்பி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கோ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கோலாம் பர்ச்சேஸ் பண்ணல, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. இது பிளவுஸ். ஸோ நம்பி வாங்கலாம். இந்த ஐட்டமை நம்மளே வீடியோவில் இந்த இது போயிடுங்க, இது கிளிட்டர்ஸ் போ பத்து வருஷத்தில் போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோலேயே சொல்லிடுவோம். நம்ம டீல் பண்ணுறது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் அப்படின்றதுனால எதுவுமே அப்படி குவிக்காக போகிற ஐட்டம் கிடையாது. இது பிளவுஸ், பாடி கிளிட்டர்ஸ் வச்சு வரும். அது கிளிட்டர் அப்படிங்கிறது அந்த சாரிக்கு மேலே உங்களுக்கு க்ளூ வச்சு ஒரு சீனி கல் மாதிரி கல் மாதிரியான ஐட்டம்ஸ் தான் அதில் ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஐட்டம் போகும். இது எல்லாமே உங்களுக்கு ஜரிக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும். ஜரினா கூட saree கொஞ்சம் வெயிட் ஆகிடும். இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ்ல வர்றப்போ உங்களுக்கு அந்த வெயிட்டும் இருக்காது. அதனால தான் இது எல்லாரும் விரும்புறது. இந்த ஐட்டம் இப்போ தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதுவும் ஜாயிண்ட் சாரீஸ்ல எல்லாரும் ரொம்ப விரும்பி கேட்குறீங்க. பிளவுஸ், பாடி பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்க கேட்குற saree available இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இந்த saree கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல பார்டர், பாடியில பார்டர்லையும் சரி பாடியிலையும் சரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ் எல்லா விதமான கலர் ஷேட்ஸுமே இருக்கு. பிளவுஸ் saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு லாங் பார்டர், ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பார்டர் வந்தது. ஒரு பக்கம் நல்ல பெரிய பார்டர், ஒரு பக்கம் சின்ன பார்டர். இது பல்லு. சின்ன பார்டர்னாலுமே அந்த மேல் பக்கம் வர்ற பார்டரே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. கீழ் பக்கம் நல்ல ஒரு பெரிய பார்டர், அதுக்கேற்ற மாதிரி பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். நீங்க அப்படின்னா நீங்க ஒவ்வொரு நாளும் ரகரகமா விதவிதமா இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணலாம். பாருங்க, நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர் இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் நல்ல கெட்டி ஜரி பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இதுல கிளி மாதிரியான உருவா வருது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப கூட மாட்டாங்க. பிளவுஸ் இது எப்பயுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு அன்பிலீவபிள் ப்ரைஸா தான் இருக்கும்.
பிளவுஸ் இந்த மாதிரி லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. பார்டர் லைன் சரி, பாடி லைன் சரி, ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ், ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ். இது பல்லு, எந்த அளவுக்கு ஒரு கிராண்டான பல்லுன்னு பாருங்க. பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், எல்லாரும் விரும்புற மாதிரி சின்ன பார்டர். பிளவுஸ் கொஞ்சம் கம்மியான பீசஸ் தாங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ், பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்.